யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். ஒவ்வொரு கேள்வி பதில் நிகழ்ச்சிகளிலும் மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும். முதலில் கடந்த வினாவிடை நூற்றி இருபத்தி ஏழிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, தமிழர் பிரதேசங்களில் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி எதற்காக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை தமிழின அழிப்பு மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக சர்வதேச நீதி கோரி. இரண்டாவது கேள்வி, யாழ் நெவாட் மீன்வலை உற்பத்தி தொழிற்சாலையின் புதிய கட்டிடத் தொகுதியை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். மூன்றாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட குருக்கள் மன்ற கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை என்ன ஆண்டாக கடைபிடிப்பது என தீர்மானிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை சமூக தொடர்பு ஆண்டு. நான்காவது கேள்வி, பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் நூற்றாண்டு நினைவு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார். ஐந்தாவது கேள்வி, கச்சாய் புனித செபமாலை அன்னை ஆலய திறப்பு விழா யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை எஸ் ஜே கியூ ஜெயரஞ்சன். ஆறாவது கேள்வி, மல்வம் பங்கு மறைக்கல்வி மாணவர்களுக்கான ஒன்று கூடலில் எத்தனை மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்? இதற்குரிய சரியான விடை நூற்றி ஐம்பது மறைக்கல்வி மாணவர்கள். ஏழாவது கேள்வி, கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் எத்தனை மாணவர்கள் உறுதிப்படுத்தல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்? இதற்குரிய சரியான விடை எழுபத்தி ரெண்டு மாணவர்கள். எட்டாவது கேள்வி, கிளிநொச்சி பளை மத்திய கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட மாணவ தலைவர்களுக்கான தலைமைத்துவ செயலமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார்? இதற்குரிய சரியான விடை மறைநதி ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ஸ்டீபன் மற்றும் திருமறை கலாமன்ற கலைஞர் திரு கரன்சன்.
ஒன்பதாவது கேள்வி, அக்சீலியம் ஆங்கில மொழி பாடசாலை எந்த துறவற சபை அருட்சகோதரிகளால் நடத்தப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை சலேசியன் டொன்பொஸ்கோ துறவற சபை அருட்சகோதரிகளால். பத்தாவது கேள்வி, பதுளை மறைமாவட்டத்தில் திருத்தொண்டர்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டவர்கள் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரர்கள் டொன் டினால் மற்றும் இயேசுராஜ் டபரேரா. பதினோராவது கேள்வி, புனித அன்னை திரேசா எந்த நாட்டில் பிறந்தார்? இதற்குரிய சரியான விடை அல்பேனியா நாட்டில். பன்னிரெண்டாவது கேள்வி, புனித மரியன்னையின் புனித பெயரின் திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் மரியன்னை பேராலயம். பாவண்ணா ஷாமினி, யுவானியார் ஆலயம் சுண்டுக்குழி. இதற்குரிய விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி இருபத்தொன்பதற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, கிளறேசியன் சபை விவிலிய பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விவிலிய மாநாடு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது? இரண்டாவது கேள்வி, தீவக மறைக்கோட்ட புனித சிந்தாத்திரை அன்னை யாத்திரத்தல திருவிழா எப்போது கொண்டாடப்பட உள்ளது? மூன்றாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட இளையோர் ஞாயிறு தின சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? நான்காவது கேள்வி, முல்லைத்தீவு லதனி சிறுவர் இல்ல இயக்குனரும் நிறுவனரும் யார்? ஐந்தாவது கேள்வி, தீவக மறைக்கோட்ட சாட்டி திருத்தலம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது? ஆறாவது கேள்வி, இலங்கை தேசிய கல்வி நிர்வாகமும் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களமும் இணைந்து முன்னெடுத்த கிறிஸ்தவ பாட ஆசிரியர்களுக்கான செயலமர்வு எங்கே நடைபெற்றது? ஏழாவது கேள்வி, MANNAR படுகொலையின் எத்தனையாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் நினைவு கூறப்பட்டது? எட்டாவது கேள்வி, முல்லைத்தீவு மறைக்கோட்ட பீட பணியாளர்களுக்கான ஒன்றுகூடல் நிகழ்வு எங்கே நடைபெற்றது? ஒன்பதாவது கேள்வி, பன்னி ஹியூடெக் ஹரித்தாஸ் நிறுவனத்தின் கீழ் இயங்கும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சி எங்கே நடைபெற்றது?
பத்தாவது கேள்வி, யாழ் மாகாண பாடசாலைகளுக்கிடையே நடைபெற்ற ரோபோ மற்றும் புத்தாக்க போட்டியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் எத்தனை மாணவர்கள் வெற்றியீட்டினர்? பதினோராவது கேள்வி, Vatican இல் நடைபெற்ற இரண்டு இளம் புனிதர்களை அறிவித்த சடங்கு எப்போது நடைபெற்றது? பன்னிரெண்டாவது கேள்வி, திருத்தந்தை பதினாலாம் லியோ அண்மையில் எத்தனையாவது பிறந்த தினத்தை கொண்டாடினார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.